ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அடுத்து பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் அத்திவரதர் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். அத்திவரதர் நிறைய இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிற விஷயம். நம்ம ஒரு இப்போ சமீப காலகட்டத்தில் அத்திவரதரை பற்றி நிறைய பேசுனாங்க. நம்ம கோயிலில் காஞ்சிபுரத்தில் பெரிய கூட்டமெல்லாம் கூடிச்சு, அந்த மாதிரியான ஒரு சமாச்சாரம்லாம் நடந்தது அத்திவரதர், அது தெரியும். ஆனால் சிவனில் அத்திலிங்கம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இதில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே கோயில். இந்த கோயில் 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே கோயில் என்ன அப்படின்னீங்கன்னா விநாயகர் பெருமான் தான் இந்த கோயிலில் மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி சிவலிங்கம் சிறப்பு. அதை பற்றி வரிசையாக தெளிவாக பார்க்கலாமா? அதாவது அத்தி மரத்தாலான லிங்கம் 27 நட்சத்திரங்களுக்கான அதிதேவதைகளை தரிசிக்கணும் அப்படின்னீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த கோயில் இருக்குது. நட்சத்திர விருட்ச விநாயகருங்கிறது அந்த விநாயகர் பேர். இங்கே இந்த விநாயகரோட ஆசீர்வாதம் இருந்தால்தான் அந்த கோயிலுக்கே நீங்கள் போக முடியும். பொதுவாக வந்து நம்ம எல்லா பக்கம் பார்க்குறது ஒரு கோயிலில் ஒரு ஸ்தல விருட்சம்தான் இருக்கும். இந்த கோயிலில் மட்டும் 27 ஸ்தல விருட்சங்கள், அதற்கான 27 நட்சத்திரங்களுக்கான அதிதேவதைகள் எல்லாமே ஒரே இடத்துல இங்கே 27 ஸ்தல விருட்சங்களை பண்ண முடியும், பார்க்க முடியும் இருக்குது. இங்கேயே இதே அதிதேவதைகள் இருக்குது. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தரிசிக்க முடிகிறது. உலகத்தில் வேறு எந்த கோயிலும் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரில. பெரும்பாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு தேடின வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒரு 8க்கு தலவிருத்தங்கள் கூட தஞ்சைக்கு பக்கத்தில் இருக்குது. ஆனால் 27 ஸ்தல விருட்சங்கள் இங்கே தவிர வேறு எங்கேயும் இருக்க மாதிரி எனக்கு தெரில. இந்த நட்சத்திர விருட்ச விநாயகர் கோயிலில் ஒவ்வொரு தகவலுமே ஒரு ஆச்சரியமான தகவலாக தான் அந்த கோயிலை பற்றி கேள்விப்படுற மாதிரி இருக்குது. நினச்ச உடனே அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே பேசிக்கிறாங்க. நட்சத்திர விருட்ச விநாயகர் உத்தரவு இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் குளத்தில் சயனத்தில் உள்ள அத்திவரதர் பற்றி அத்தனை பேருக்கு தெரியும். அத்தி மரத்தாலான திருமேனியை கொண்ட பெருமாள் வந்து அத்திவரதர்னு அழைக்கப்படுறாரு. இவர் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே கோயில் குளத்தில் அடியில் உள்ள மண்டபத்திலிருந்து வெளியெடுத்து 48 நாளைக்கு வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தர்றது அது சமீபத்தில் நடந்த விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் மரங்களில் அத்தி மரத்துக்கு என்ன சிறப்பு, தனிச்சிறப்பு, தெய்வீகத்தன்மை உண்டு அப்படின்னு பேசிக்க பல பேர் பல நூல்களில் சொல்லியிருக்காங்க. மற்ற மரங்கள் போல் இல்லாமல் அத்தி மரம் வந்து தண்ணியில் ஊறுச்சு அப்படின்னா அது பாதிக்கப்படுறதோ, வேறு எந்த விதத்துலேயும் கெட்டு போகிறதோ, வேறு விஷயங்களும் பாதிப்புகளால் உருவாகிறதோ அந்த மரத்துக்கு தனி சிறப்பு எது என்னென்னா, இது ஊறினாலும் மற்ற மரங்கள் வந்து கெட்டு போயிடும் குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம். ஆனால் இதுக்கு பதிலாக இது மெருகேறும், வளவளப்பு தன்மையும் மெருகும் ஏறி அதி தீவிரமான ஒரு இறுக்கத்தன்மைக்கும் வளவளப்பு தன்மைக்கும் ஆயுள் இது பண்ணுறக்கும் இருக்கும். ஏன் அப்படின்னீங்கன்னா இது அந்த மினுமினுப்பு இதுகளுக்கெல்லாம் காரணம் ஜோதிட சாஸ்திரப்படி அத்தி மரம்ங்கிறது சுக்கிரன் அம்சமாக இது வந்து சொல்லப்படுது. இந்த மரத்தில் காய் காய்க்கிறது தெரியும், ஆனால் பூ பூக்கிறது யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அது வந்து கண்ணுக்கு தெரியாது, எப்போ பூக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் காய் வந்து வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல காய் காய்ச்சிருக்கு இந்த மரம் அப்படின்னு சொல்லி போட்டு மட்டும்தான் கண்டுபிடிச்சிக்க முடியும். பூ பூக்கிறது கண்டுபிடிக்க முடியாது. அத்தி மரத்தாலான பெருமாளை எல்லோரும் பார்த்துருக்கோம். அதே போல் அத்தி மரத்தாலான ருத்ராட்ச லிங்கம் காஞ்சிபுரத்தில் வந்தவாசி போகிற ரூட்டில் ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது. கூலமந்தல் அப்படிங்கிறது அந்த ஊர் பேர். வந்தவாசியிலிருந்து கூலமந்தல் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா அந்த காஞ்சிபுரம் போகிற ரூட்லேயே சொல்லுவாங்க. கூலமந்தல் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த கிராமத்தில் 27 நட்சத்திரக்கான விநாயகர் இருக்குது. இந்த கோயிலுக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து, காஞ்சி சங்கராச்சாரியார்னா பழைய பெரியவர் இல்லை, விஜயேந்திரர். இப்போ வந்திருக்கிற இவர் வந்து விஜயேந்திர சுவாமிகள் வந்து 1,00,000 அத்தி மர விருட்சத்தால் செய்யப்பட்ட லிங்கத்தை 2019ஆம் ஆண்டு வந்து கொடுத்தார். 2019இல் இது கொடுத்ததுக்கப்புறம் இது சிறப்பு இன்னும் கொண்டாடி சிறப்பிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அப்புறம் வேறு என்ன இது பற்றி 27 நட்சத்திரங்கள் மற்ற எந்த கோயிலையும் வந்து இந்த இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த 27 நட்சத்திரங்களுக்கான விருட்ச விநாயகர் கோயில் இருக்கிறது. 27 நட்சத்திரங்களுக்கான அதிதேவதைகளும் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டோம். இந்த கோயிலில் தனி சன்னதி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே இன்னொரு விஷயம் என்னென்னா தனித்தனியாக சன்னதி இருக்குது. தனித்தனியாக இந்த ஒரு இதுக்கு அதிதேவதைகளுக்கு தனித்தனி சன்னதி இருக்குது. அதற்கு பக்கத்துலேயே அந்த விருட்சமும் சேர்ந்த மாதிரி ஒரு அமைப்போடு இருக்கிறது வந்து மிகப்பெரிய சிறப்பு. மனுஷா பிறந்த எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில், நம்ம 27 நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் எல்லாருமே பிறந்திருப்பாங்க. அதில் யார் வேணாலும் போகலாம், அந்த சுவாமி தரிசிக்கலாம். அதுக்கு வந்து கொடுப்பனை வந்து விநாயகர் தான் கூப்பிடணும். நீங்கள் முடிஞ்சால் பயன்படுத்திக்கிங்க. இதை ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு, அதாவது எந்த நட்சத்திரத்தில் 27 நட்சத்திரம் பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அங்கே போய் அந்த ஸ்தல விருட்சத்துக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றி பூஜைகள் செஞ்சு வர்றதுங்கிறது ஒரு பெரிய கொடுப்பினை. அது வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சுபிட்சமாகும். ஜோதிட சாஸ்திரம் இதைத்தான் சொல்லுது. மரங்களுக்கு வந்து நீங்கள் நட்டு வளர்த்தீங்க, உங்கள் வீட்லேயுமே நட்டு நல்லா வளர்க்கலாம். அது வளர வளர நம்முடைய நட்சத்திரத்துக்கான அதிதேவதை வணங்கி அதற்கான விருட்சம் அல்லது மரத்தை வீட்டில் வச்சு வளர்த்தனாலே வாழ்க்கை சிறப்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கோயிலில் வச்சு வளர்த்துறதுங்கிறது அது இன்னமும் அது பூ பூக்க காய் காய்க்கும் போது உங்களோட கர்ம வினைகள் அறுந்து உங்கள் வாழ்க்கை செழிப்பாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல நன்மைகள் அதனால் நடக்கும். ஸ்தல விருட்சங்களில் வந்து பல விஷயங்கள் இறையருளால் நடக்கும். அப்புறம் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான், ராகு கேது எல்லாருக்கும் இவங்க 3 பேர்த்துக்கும் தனித்தனியாக சன்னதிகள் இருக்குது. தனி சன்னதிகளில் இருக்காங்க. அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு உரிய தேவதைக்கு நீங்கள் அர்ச்சனைகள் பண்ணலாம், பூஜைகள் பண்ணிக்கலாம். விருட்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா 27 விருட்சங்களையும் நான் வந்து தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துட்றேன். அல்லது பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் தலத்துக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கான ஸ்தல விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது எடுத்து பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க. அந்த நட்சத்திரத்துக்குரியவங்க 27 விருட்சத்தை தெரிஞ்சுக்கலாம். பின்னாடி நான் இன்னொரு வீடியோவில் அந்த 27 நட்சத்திரங்களை குறிப்பிட்டு போடுறேன். அதை வழிபட்டு எல்லா தோஷங்களும் சகல விதமான தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறாங்க. பாவங்கள் விலகுங்கிறாங்க. நிம்மதியான சிறப்பான வாழ்க்கை கிடைக்குங்கிறாங்க. இந்த பிறவியில் செஞ்சது மட்டும் இல்லாமல் முற்பிறவியில் செய்த பாவங்களை நீங்கி நாகதோஷம், நவகிரக தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். திருமண தடை, குழந்தையின்மை, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லா பிரச்சனைகளும் அந்த ஸ்தல விருட்சங்கள் நல்லா வாங்கிக்கோ அப்படின்னு. மனிதர்களின் பாவக்கதிர்களை உள்வாங்குகிற சக்தி மரங்களுக்கு உண்டுன்னு சொல்கிறாங்க. பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் தோன்றிய மரங்களுக்கும் மனித வாழ்க்கைக்கு பல தொடர்புகள் உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த காலத்தில், அந்த காலத்திலிருந்தே ஞானம் அதிகமான பெற்றவர்களாக கருதப்படுற ஞானிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற துறவிகளும் ஞானிகளும் ஞானம் பெற விரும்பியவர்களும் மரத்தடிகளில் தான் வந்து காடுகளுக்குள்ளே போய் மரத்தடிகளில் அமர்ந்து ஏன் தவம் பண்ணாங்க அப்படின்னா இந்த ஒரு காரணம் தான். அதாவது தா வரம், வரம் தருவது அப்படிங்கிற தா வரம் அப்படிங்கிறது அது விருட்சம் சொல்கிறோம்னாலும் அது வந்து வடமொழியில் இருக்குது. வரம் தருகுவதால் அது தா வரம் அப்படின்னு சொல்லியும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க தமிழ் இதில். இந்த 27 விஷயம் இது அதிதேவதைகளோட விருட்சங்களையும் அந்த அதிதேவதைகளையும் ஸ்தாபித்தவர் சிவானந்த சரஸ்வதி அப்படிங்கிற சதாசிவ சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிற சிவானந்த சரஸ்வதி சதாசிவம் அப்படிங்கிற ஒரு திருவால் இந்த கோயிலில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்குது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கான அதிதேவதைகளும் பிரதிஷ்டை செஞ்சவர் அவர் தான். அதோடு அத்திமரத்தில் ஆன அந்த ருத்ராட்ச லிங்கேஸ்வரரும் பிரதிஷ்டை செஞ்சது இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கோயிலில் வந்து தரிசனம் பார்க்கறது பெரிய புண்ணியம். இந்த கோயிலோட தனி சிறப்பும் கூட. இதில் வேறு எங்கேயும் இந்த மாதிரியான ஒரு சிறப்பான அத்திமரத்தாலான ருத்ராட்ச லிங்கத்தை நான் இது வரைக்கும் பார்க்கல. எனக்கு கேள்விப்படவும் இல்லை இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னுட்டு. பாதரசம் அதில் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்களா கூட இப்படி ருத்ராட்சத்தால் ஒரு அத்திமரத்தாலான ருத்ராட்சத்தால் செய்யக்கூடிய லிங்கம்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கோயில் தான். இந்த கோயிலில் மட்டும்தான் தெரியும், வேறு எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. இப்போ வேணாம், இந்த கோயிலில் மட்டும்தான் நட்சத்திரங்களுக்கு அதீத தேவதைகளை தரிசிக்க முடியும் அப்படிங்கிறது. ஒட்டா 27ஐயும் ஒட்டா தரிசிக்க முடியும். வேறு வேறு இடங்கள்ல ஒவ்வொன்றும் தரிசிக்கலாம், இங்கே ஒட்டா தரிசிக்க முடியும். தோஷம் தடை பிரச்சனை உள்ளவங்க அவங்கவுங்களோட ஜென்ம நட்சத்திரம் தன்னைக்கு இந்த கோயிலுக்கு போய் அவங்களோட நட்சத்திரத்துக்குரிய தேவதை வணங்கி தலவிருட்சத்துக்கு தண்ணீர் ஊற்றி வேண்டிக்கிறாங்க. அது அப்படி வேண்டுனீங்க அப்படின்னா அது பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ள விஷயம். அப்போ ரெண்டாவது, இந்த மரங்களை தொட்டு ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சுட்டு உங்கள் தொடை பகுதியில் ஒரு கையும் மரத்தின் மீது ஒரு கையும் வச்சிங்கன்னா அந்த அற்புதத்தை நீங்கள் இது உணர முடியும். நான் வந்து அந்த அனுபவத்தை நேரடியாக இங்கே பெற்றேன். அமாவாசை நாளில் இந்த திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனைகள் செஞ்சு தராங்க. அமாவாசை அந்த நாளில் பண்ணும்போது, அதை ஒட்டி பண்ணும்போது முன்னோர்களோட பரிபூர்ண ஆசைகளும் இதுகள் கூட கிடைக்கும். என்னென்னா அமாவாசை நாளில் ஒரு தனி சக்தி வந்து அந்த கோயில் மேலே இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் போயிருந்த சாதாரண நாள் தான் போனேன். அமாவாசை நாளில் போகிறது சிறப்புன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, தமிழ் மாத பிறப்பு, மாத பிறப்பு முதல் நாள், அப்புறம் ஆங்கில புத்தாண்டு ஜனவரி 1க்கு, விநாயகர் சதுர்த்திக்கு, சித்ரா பௌர்ணமிக்கு, அப்புறம் ஒவ்வொரு கிரக பயிற்சி சங்கடகர சதுர்த்திக்கு, அது விநாயகர் இந்த விநாயகர் சிறப்புங்கிறதால சங்கடகர சதுர்த்திக்கு, மகா சிவராத்திரி, பிரதோஷம், எல்லா வழிபாடும் இங்கே நடக்குது. அவங்க கோயிலில் வந்து காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், காலையில் நேரமும் சாயந்தர நேரம் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்துருக்குது. இதுக்கு போகிற வழி வந்து நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து போகலாம், திருவண்ணாமலையிலேருந்து போகலாம், வந்தவாசி வழியாகவும் போகலாம். என்னன்னு கேட்டு போகணுன்னா நட்சத்திர விருட்ச விநாயகர் ஆலயம்னு கேட்கணும். கூழமந்தல் ஏரிக்கரை, செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு வட்டத்தில் கூழமந்தல் ஏரிக்கரை இந்த கோயில் இருக்கிற இடம். நட்சத்திர விருட்ச விநாயகர் கோயில்னு சொன்னீங்கனாலும் சரி, அத்தி லிங்கம் சிவன் கோயில்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே இதுக்கு வந்து சரியாக வரும்.